இது ரகசியம் என்ன? ரகசியம் பெருசுன்றார். இது என்ன ரகசியம்? என்ன ரகசியம்னா, புருஷர்கள் தங்களுடைய மனைவிக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. இயேசு சபைக்கு என்ன செய்தாரோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ண வேணும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் என்ன செய்தார்? பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு அவர் இறங்கி வந்தார். பிதாவுக்கு சமமானவராக இருந்தாலும், பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் சொல்லுகிறது ஐந்தாம் வசனத்திலிருந்து, தேவனுக்கு சமமாக எண்ணப்பட்டவராக இருந்தாலும் அதை தான் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாம் தாழ்த்தி மாம்ச ரூபம் எடுத்து நம்மை போல நேச்சர் உள்ளவராக மனுஷ ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வருகிறார். வந்து கல்வாரி சிலுவையில் மரித்து நம்முடைய பாவங்களுக்கான கிரயத்தை செலுத்தி நம்முடைய குற்றத்தை போக்கி நம்ம ஆக்கினை தீர்ப்பிலிருந்து காப்பாற்றி தேவனிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து, அது மட்டும் இல்லை, அவர் எப்படி நம்மை போல மாம்ச ரூபம் எடுத்தாரோ அதுபோல நாம் அவரை போல மாறுவதற்காக இதை எல்லாவற்றையும் செய்தார். இதுதான் காஸ்பல். மேரேஜ்னா என்ன? காஸ்பல் ரீஎனாக்ட்மெண்ட். அந்த காஸ்பல் அப்படியே தினந்தோறும் குடும்பத்தில் நடத்தி காண்பிப்பது. மகிமையை விட்டு இறங்கி ஒரு ஊழியனாக இங்கே வருகிறார். ஊழியம் கொள்ளுவதற்கல்ல, ஊழியம் செய்கிறதற்கு வந்தேன் அப்படிங்கிறாரு. தன்னுடைய சொந்த விருப்பங்களை தூக்கி ஓரம் வச்சுட்டு, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட நீங்கும்படி செய்யுன்றாரு. இதுல தப்பிக்க முடிஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் இல்லை இல்லை, என் சொந்த விருப்பம் இல்லை, என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவுது என்று சொல்லி பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடு- தன்னுடைய விருப்பத்தை தூக்கி ஓரம் வச்சுட்டு நம்முடைய தேவைகளை சந்தித்து பார்க்கிறாரு. தன்னுடைய தேவைகளை பார்க்காம நம்முடைய தேவைகளை பார்க்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தியாகம், அப்படிப்பட்ட ஒரு அன்பு தான் இன்றைக்கு நம்ம இங்கே கொண்டு நிறுத்தி இருக்கிறது, ரட்சிப்பு உள்ள கொண்டு வந்திருக்கிறது. இதுதான் சுவிசேஷம். இதை அப்படியே ரிப்பீட் பண்ணணும் குடும்பத்தில் என்றார். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். இது ஒரு குடும்பத்தில் நடந்தால் திருமண வாழ்க்கை சரியாக இல்லாமல் இருக்கவே முடியாது. இப்படி ஒரு தன்னை பற்றி யோசிக்காமல், தன்னுடைய தேவையை பற்றி சிந்திக்காமல், தனக்காக வாழாமல், தன்னை பிரதானமாக எண்ணாமல், எனக்கு இது வேணும், என் ஆசை இது, நான் இதை சாப்பிடணும், நான் இது நிறைவேறணும் அப்படி விரும்பாமல், என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளைகள், அவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற வேணும், அவர்களுக்காக நான் செய்ய வேணும், அவர்களுக்காக நான் வாழ வேணும். அவன் அப்படி வாழ்கிறான், அவளும் அப்படி வாழுகிறாள், என் ஆசை இல்லை, அவருடைய ஆசையை நிறைவேற்றணும். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக்கொள்கிறார். அப்படியே சொல்கிறார் ரோமர்களை பவுல் எழுதும்போது அப்படியே சொல்கிறாரு.